நம்முடைய ஆண்டவரும் அருமை ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த 2025ஆம் புத்தாண்டில் உங்களை யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சந்தோஷமாக போகிறோம் இந்த ஆண்டில், சரிங்களா? நம்ம பாதை சந்தோஷமாக இருக்கும். பிலிப்பியர் 4 சொன்னது போல் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருங்க. புதிய ஆண்டில் புதிய வார்த்தை கர்த்தருக்கு எப்பொழுதும். இனி உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தாலும் அதை ஜெயிக்கிற வல்லமையை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தருக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அல்லேலூயா. இனி வர பிரச்சனை எப்படி தட்ட போகிறீங்க? அப்படி தட்டி விட்டு போக போகிறோம். அல்லேலூயா. அதை பார்த்து சோர்ந்து போனது போன வருஷம். இந்த வருஷம் என்ன பண்ணுறோம்? அப்படியே இயேசுவின் நாமத்தினால விலகி போ, பிசாசே விலகி போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க போகிறோம். புதிய ஆண்டில் கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய போகிறாரு. சுருக்கமாக சுருக்கமாக முடிச்சுட்டு போயிடுறேன், சரிங்களா? சரி, இந்த ஆண்டில் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை, அவர் நமக்கு வாக்கு கொடுக்கறதுல ஒரு நல்ல தெய்வமாக இருக்கார். நம்ம சோர்ந்து போகிறப்ப நமக்கு வார்த்தையை கொடுப்பார். பலனாதனுக்கு பலத்தை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்குற ஒரு நல்ல தெய்வம். அல்லேலூயா. ஒருவேளை நம்ம பலம் இல்லாமல் வந்து ஆண்டு நான் உன்னை பலப்படுத்துகிறேன். அல்லேலூயா. நம்ம சோர்ந்து போகிறப்ப நமக்கு என்ன கொடுக்கணும்னு நல்லா தெரிஞ்ச தேவன், ஆபத்தில் இருக்கும்போது நமக்கு நம்மளை காப்பாற்றுகிற நல்ல தேவன். நம்ம எந்த சூழ்நிலை இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், பயத்தை வந்தப்ப பயப்படாத. அல்லேலூயா. அப்படி இந்த புதிய ஆண்டில் புதிய வார்த்தைக்கு கூட நம்ம போக போகிறோம். வாக்குத்தத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கீதம் 29. நீங்கள் அப்படியே பைபிள் எடுத்து பெரட்டி எடுத்துக்கோங்க, டக்கு டக்குன்னு எடுங்க. சங்கீதம் 29, சங்கீதம் 29 அதனுடைய 11வது வாசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை அனைவரும் அப்படியே சேர்ந்து வாசிப்போம், சரிங்களா? கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த ஆண்டில் இந்த வார்த்தை கர்த்தர் நமக்கு நிறைவேற்ற போகிறார். அல்லேலூயா. ஆபிரகாம் விசுவாசித்தான், அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது எண்ணினார். நம்ம விசுவாசிக்கிறோம், கர்த்தர் நமக்கு அதை நீதியாக எண்ணப்போகிறார். அல்லேலூயா. அதான் அந்த வாக்குத்தத்தத்தை இங்கே வச்சுட்டேன். என்ன பண்ணிட்டேன், அடுத்த வருஷம் பெருசாக மாட்டலாம். இன்னும் நமக்கு முதல்ல என்ன வேணும் இந்த ஆண்டில்? பலன் வேணும். எதுக்கு? சத்ருவினுடைய செயல்களை ஜெயிப்பதற்கு பலன் வேணும். ஆமென். வேலை செய்கிறதுக்கு பலன் வேணுமா இல்லைங்களா? அல்லே லூயா. அப்போ சத்ருவை ஜெயிக்கிறதுக்கும் பலன் வேணும். அல்லே லூயா. நம்ம வேலை செய்கிறதுக்கும் பலன் கொடுப்பாரு, சத்ருனுடைய தந்திரங்களை ஜெயிப்பதற்கும் கர்த்தர் இந்த ஆண்டில் பலன் கொடுக்க போகிறார். அல்லே லூயா.
பிரச்சனையை கடந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சமாதானம் வேணுமா இல்லைங்களா? சமாதானத்தை கர்த்தர் இந்த ஆண்டில் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. நான் கடந்த ஆண்டு இல்லையா, இந்த ஆண்டில் கர்த்தர் சமாதானத்தை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. அதோடு கூட ஆசீர்வாதத்தை, ஆமென், நமக்கு ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நீங்கள் இஸ்ரவேல்னா அவங்கள நினச்சிக்க போகிறீங்க. நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலுங்க. மாம்சம் உதவாது, ஆவியோ உயிர்ப்பிக்கும். நமக்கு முக்கியத்துவம் அதிகம். அல்லேலூயா. நம்மை ஆசீர்வதிக்க தேவன் பிரியமாக இருக்கிறாரு. அப்போ இந்த ஆண்டில் முதல்ல நமக்கு பெலன், ரெண்டாவது சமாதானம், மூன்றாவதாக ஆசீர்வாதம். அல்லேலூயா. இந்த ஆண்டு வார்த்தையை, இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வீட்டில் கேலண்டரில் தொங்குனதுக்கப்புறம் அந்த வார்த்தை மேலே கையை வைங்க. ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்க இந்த ஆண்டில் என்னை பலப்படுத்துகிறேன், நீங்கள் என் வேலை ஸ்தலத்தில் என்னை பலப்படுத்துங்க, என் குடும்பத்தில் என்னை பலப்படுத்துங்க, நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னை பலப்படுத்துங்க அப்படின்னு கேளுங்க. கர்த்தர் பலத்தை கொடுப்பாரு. ஒருவேளை சூழ்நிலை உங்களுக்கு சோர்ந்து போகிற மாதிரி தோணலாம். கர்த்தர் சொல்ற, நான் உனக்கு பலத்தை கொடுப்பேன். அல்லேலூயா. பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. சோர்வை கொண்டு வரும் சத்ரு, ஆனால் பலத்தை கொடுக்கிறது தேவன். அல்லேலூயா. இந்த ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யப்பார். முதல்ல உங்களுக்கு பலத்தை கொடுக்க போகிறாரு. இந்த பலத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, சோர்ந்து போகிற சொல்ற. சோர்ந்து நமக்கு பிரச்சனை வந்தால் என்ன வரும்? சோர்வு வரும். வருமா இல்லைங்களா? சோர்ந்து போயிருப்போம். என்னப்பா சோகமாக இருக்கேன்னா, என்னத்த சொல்கிறது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, சொல்ல முடியாமல் இருக்கேன், அதெல்லாம் மௌனமாக இருக்கு அப்படின்னுவாங்க. உண்மையா இல்லைங்களா? அந்த சோர்வு இருக்குது பார்த்தீங்களா? சோர்வு வந்து நமக்கு மயக்கத்தை கொண்டு வருமா? ஆமென். சோர்வு வந்தால் மயக்கம் வந்துடும். அப்போ சோர்வாக இருக்கும்போது குளுக்காண்டி கொடுக்குறாங்களே, குளுக்காண்டி குடித்தா இன்ஸ்டன்ட் எனர்ஜி. ஏங்க அது உண்மையா இல்லைங்களா? இப்போ ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா? இந்த ரன்னிங் போகிறவங்களாம் கையில் வந்து குளுக்கோஸ் வச்சுருப்பாங்க, டக்குன்னு எடுத்து வாயில போட்டுக்குவாங்க. எதுக்கு? Instant energy. அதை விட இன்ஸ்டன்ட் எனர்ஜி தேவனுடைய வார்த்தை. அல்லேலூயா. அது சரீரத்தை தாங்க இன்ஸ்டண்ட்டாக பலப்படுத்தும். தேவ வார்த்தை உங்கள் ஆத்மாவை பலப்படுத்தும். அந்த குளுக்கோஸ் வந்து உங்கள் ஆத்மாவை பலப்படுத்தாது, உங்கள் சரீரத்தை அப்பத்துக்கு பலப்படுத்தும். ஆனால் தேவன் கொடுக்குற அந்த பலன் உங்கள் சரீரம், உங்கள் ஆத்மா, உங்கள் ஆவி பலப்படும். அல்லேலூயா. ஒரு வசனம் வாசிப்போம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல பலத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து. அப்போ பலன் யாருக்கு வேணும்னா சோர்ந்து போகிறவனுக்கு. குளுக்காண்டி யாருக்கு வேணும்? சோர்ந்து போகிறவனுக்கு. நம்ம ஒருவேளை சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகிறோமா? கர்த்தர் சொல்றாரு, சோர்ந்து போகாத, நான் உனக்கு பலத்தை கொடுக்குறேன். அல்லேலூயா. சில சூழ்நிலைகள் நம்மளை சோர்ந்து போக வைக்கும். ஆனால் கர்த்தர் விட மாட்டார், உடனே வந்துடுவார். ஏன்னா இந்த ஆண்டு உனக்கு வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறேன், உன்னை பலப்படுத்துறேன்னு. நீ எப்படி சோர்வாக இருக்கலாம்? உனக்கு சோர்வே இருக்கக்கூடாது, நீ பலம் தான் இருக்கணும். ஏன்னா வாக்குரைத்தவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. முதல்ல பலத்தை சோர்ந்து போறவனுக்கு பலன் கொடுத்து, யாரு? அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராம். அல்லேலூயா. சத்துவம்னா என்ன தெரியுங்களா? சாரம் இல்லாமல் இருக்கிறவன். சாரம், சாரம், சாரம். அது சாரம்னா தளம் போடுறது கட்டுற சாரம் நினச்சிக்க பாருங்க. நம்ம வாழ்க்கையில் சாரம் இருக்கணுங்க. ஒரு பழத்தை புழிஞ்சா சாறு வரணும், அப்போ தான் அது நல்ல பழம். சாறு இல்லாமல் நாராக இருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டு. இன்றைக்கி சாத்துக்குடி வாங்கிட்டு வந்தேன், அது பழம் பெருசாக தான் இருந்துச்சு, ஆனால் புழிஞ்சா சாறு வரல, சோகமாயிடுச்சு. அப்போ பழத்துக்குள்ளே சாறு இல்லைன்னா நமக்கு எப்படி சோகம் வருதோ, அப்படி நமக்குள்ளே சாறு இல்லைன்னா சாறு சோகமாயிடுவார். அல்லேலூயா. யார் அந்த சார்? இயேசு சார். அல்லேலூயா. உன்னை பலப்படுத்துறேன், உனக்கு சாரையும் ஊத்திடுறேன் உள்ள. அல்லேலூயா. சத்துவமற்றவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராம். அல்லேலூயா. அப்படி நமக்கு முதல்ல என்னன்னா, இந்த ஆண்டில் நம்ம நடக்கிறதுக்கு என்ன வேணும்? பலன் வேணும். நீங்கள் சோர்ந்து போகிறப்போலாம் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இன்ஸ்டன்ட் பலன், இன்ஸ்டன்ட் பலன். எந்தெந்த நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போகிறீங்களோ அந்தந்த நேரத்தில் உங்களை தேடி வந்து இன்ஸ்டண்ட்டாக பலன் கொடுப்பார். அல்லேலூயா. நம்புறீங்களா? ஆபிரகாமுக்கு சொன்னார், நம்பினார், அவனை நீதியாக எண்ணினார். இந்த ஆண்டில் உங்களுக்கு சோர்வு வரும், ஆனால் கர்த்தர் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கிட்ட வந்து பலன் கொடுப்பார். அல்லேலூயா. அதான் முதல் வார்த்தை உனக்கு. கர்த்தர் இயேசு தமது ஜனத்திற்கு பலன். நம்ம அவர் ஜனங்க, அவர் ஜனம் இல்லை, அவர் நம்ம தேவன். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதில்லை, தூங்குவதில்லை. நீ பலவீனப்படும் போது அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார், டக்குன்னு இறங்கி வந்துடுவார். வந்து உடனே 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 இன்ஸ்டண்ட்டாக உனக்கு பலனை கொடுப்பார். அல்லேலூயா. பலன் இல்லாதவனுக்கு, சோர்ந்து போய் எனக்கு அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். அல்லேலூயா. ஆவியின் அபிஷேகம் நமக்குள்ளே வந்துச்சுன்னா, கம்ஃபர்டர், தேற்றரவாளன் உங்கள் இடத்துல வரும்போது உங்களை தேற்றுவாராம். எப்போ தேற்றுறதுங்களா? நம்ம சோகமாக இருக்கும்போது தேற்றுவார், நம்ம கவலையாக இருக்கும்போது தேற்றுவார். இந்த ஆண்டில் வந்தாலும் உங்களை தேற்றுவதற்கு தேவன் உங்கள் கூட வந்துடுவார். அல்லேலூயா. அதனால் ஒன்றை குறித்து நீங்கள் கவலையே படாதீங்க. இனி கவலையே இல்லை. தேவன் பாருங்க, எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 4லிருந்து 10 வாசிச்சிங்கன்னா, உலர்ந்த எலும்புகள் இருந்துச்சாம். அந்த உலர்ந்த எலும்புக்குள்ளே என்ன போச்சுன்னா தேவ ஆவி போச்சு.
இந்த ஆண்டில் நீங்கள் சோர்ந்து போனீங்கன்னா தேவ ஆவியார் உங்களை தேடி வருவார். உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும், ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக மாற வேண்டும். அல்லேலூயா. இந்த ஆண்டில் நீங்கள் சாரம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா, கர்த்தர் உலர்ந்து போயிருந்து நினச்சிங்கன்னா, இயேசு வந்து உங்களை உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. உங்களுக்குள்ள ஆவியை கொடுப்பார். அதான் சொல்லப்பட்டிருக்கு, ஆவியை கொடுத்து உங்களை எழுந்து சேனை. இந்த ஆண்டில் நம்ம எப்படி நினைப்போம்? சேனையாக போக போகிறோமா? அல்லேலூயா. இன்னைக்கு இந்த ஆண்டில் ஆண்டுக்கு நம்ம ஆத்தும அறுவடை செய்கிறது எப்படி தானா? சபையாக சேனையாய் சேனையாக எழும்ப போகிறோம். ஆமென். நோக்கம் இல்லாமல் கர்த்தர் நம்மளை கொண்டு வரல. இங்கே அமர்த்திருக்கிறாருன்னா அவர் நோக்கம் நிறைவேறும். அல்லேலூயா. என்ன நோக்கத்துக்காக உங்களை இங்கே உட்கார வச்சிருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறாரு. ஆமென். அப்போ சோர்ந்து போகிறவனுக்கு தேவன் பலத்தை கொடுப்பாரு. சத்துவமற்றவனுக்கு, சாரம் இல்லாதவனுக்கு கர்த்தர் இந்த ஆண்டில் நமக்கு சத்துவத்தை கொடுக்க போகிறாரு. ஆமென். எப்படின்னா உலர்ந்து போன எலும்புகளை நரம்புகளை உருவாக்கி சதையை உருவாக்கி எழுந்து நிற்க ஆவியை கொடுக்க தேவன் எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணுறோம், இந்த ஆண்டில் நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணி நம்மளை எழுந்து நிற்க செய்வார். அல்லேலூயா. இரண்டாவதாக சமாதானத்துக்கு வந்துடலாம். கர்த்தர் நமக்கு இந்த ஆண்டில் சமாதானத்தை கொடுக்குறேன்னு உடன்படிக்கை பண்ணுறாரு. இப்போ இந்த வாக்கத்தை வந்து உடன்படிக்கை வாசிங்க. அதே எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் வாசிங்க. நான் அவர்களோடு, அல்லேலூயா, சமாதான உடன்படிக்கை செய்வேன். நம்ம கூடலாம் இன்னைக்கு நம்ம கூட செய்கிறாரு. பலன் இல்லையா? கடந்த ஆண்டில் சோர்ந்து போயிட்டியா? இந்த ஆண்டு உனக்கு பலன். உன் கூட நான் சமாதானத்தின் உடன்படிக்கை செய்கிறேன். அல்லேலூயா. உடன்படிக்கை செய்கிறவர் உண்மை உள்ளவர். அதே தான் புதிய ஏற்பாட்டில் சொன்னார். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். அல்லேலூயா. சமாதானத்தை கொடுத்துட்டாரு, பயப்படாதீங்க. முதல்ல பலனை கொடுத்தாரு, இப்போ இந்த வாக்குத்தத்தத்தின்படியாக சமாதானத்தை கொடுத்தாரு. சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். அது யாருடைய சமாதானம்? என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா. உலகம் கொடுக்கிற பிரகாரமான நான் உங்களுக்கு கொடுக்கறதில்ல. உலகம் வந்து கொஞ்ச நேரம்தான் நம்மளை என்ன பண்ணும், சாந்தப்படுத்த, மறுபடியும் கவலை வந்துடும். ஆனால் இயேசு வந்தாருன்னா நல்லா ஒன்று பாருங்கள். உலக மனுஷன் வந்தானா, உலக வந்தானா அந்த நேரம் பேசிட்டு போயிடுவான். ஆனால் அதுக்கு சொல்யூஷன் இல்லை. ஆனால் இயேசு வந்தாருன்னா பேசி அதை முடிச்சு என்ன பிரச்சனை இருக்கும் உன் வாழ்க்கையில், சமாதானம் தொலைஞ்சு போனது என்ன பிரச்சனையோ அதை கிளியர் பண்ணிட்டு சமாதானத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அல்லேலூயா. இதான் டிஃப்ரெண்ட்டு. உலக மனுஷன் வந்தானா அவன் வந்து பேசும்போது சமாதானம் இருக்காது. உலகம் கொடுக்குற சமாதானம் கொஞ்ச நேரத்தில் போயிடும். ஆனால் இயேசு கொடுக்குற சமாதானம் உங்கள் கூட உங்கள் வாழ்நாள் முழுவதும், உங்கள் ஜீவ நாட்கள் முழுவதும், நீங்கள் ட்ராவல் பண்ணுகிற உங்கள் லைஃப் முழுவதும் கர்த்தருடைய சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்க வார்த்தை, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதுல உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அல்லேலூயா. இனி சமாதானத்தை கொடுக்குறேன்ட்டாரு. உங்க இருதயம் கலங்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஏன்னா எசேக்கியேல் 37:26 சொன்னார், நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன் என்று. இந்த வார்த்தை சும்மா இல்லைங்க. இந்த வார்த்தை ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். இந்த ஆண்டில், இந்த 2025ஆம் ஆண்டில் கர்த்தர் நமக்கு பலன் கொடுப்பார்னு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. சமாதானத்தை கொடுப்பேன்னு உடன்படிக்கை பண்ணியிருக்காரு. அல்லேலூயா. சொன்னவர் செய்வார். ஆமென். அப்படி எப்படிப்பட்ட சமாதானம்னா, நம்ம கலங்காம, இருதயம் கலங்காம, நம்ம இருதயம் பயப்படாமல் இருக்கிற சமாதானம். அல்லேலூயா. அவர் கொடுத்தா அப்படி கொடுப்பாரு. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். அல்லேலூயா. இங்க தேவ சமாதானம் எதை காத்துக்கொள்ளுமா? நம்ம இருதயத்தை, நம்ம சிந்தைய. சிந்தையில் என்னென்னமோ யோசிப்போம், ஐயோயோ அப்படின்னு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நீ எதையும் யோசிக்காதபடிக்கு, எதை பற்றி கவலைப்படாதபடிக்கு உன் இருதயத்திலையும் உன் சிந்தையிலையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் தேவ சமாதானத்தின் மூலியமாய் காத்துக்கொள்வாராம். அல்லேலூயா. ஒரு சாட்சியை மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிடுறேன். பைபிளில் ஒரு மனுஷன் இருந்தார். அவருடைய பேர் கிதியோன். கிதியோன் என்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரம் எடுத்து நாங்கள் சொல்லப்பட்டிருக்கு, கிதியோன் பயந்து இருந்தாராம். பயந்துட்டு இந்த மீதியான் தேசத்து ஜனங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வந்து இந்த இஸ்ரேல் ஜனங்களை என்ன பண்ணுவாங்களாம், அப்போ அடிமைப்படுத்துறது அவங்க தான்.
சாப்பிட்ற சாப்பாடு, அந்த கோதுமையை என்ன பண்ணுறான்? போர் அடித்து மீதியானுடைய கைக்கு தப்பி வைக்க அவன் என்ன பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். ஏன்னா சமாதானம் இல்லை, பலன் இல்லை, எல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்க மீதியானர் கையில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் போர் அடித்து கொண்டிருக்கும்போது கர்த்தர் வந்தார். அல்லேலூயா. கர்த்தர் வந்தார். வந்து கிதியோனோட கூட கர்த்தர் பேசினார். ஏன்னா அவர் சோர்ந்து போயிருக்காரு, பலன் இல்லை, சோர்ந்து போய் என்ன ஆண்டவரே, இஸ்ரே எங்கள் முன்னோர்லாம் சொன்னாங்களே, எகிப்திலிருந்து வந்த உங்கள் அதிசயங்கள் என்னாச்சு அப்படின்னு சொன்னப்ப அவர் பார்க்குறார், அவர் நேற்று இன்று என்றும் மாறாதவர். அன்னைக்கு செஞ்ச அற்புதம் இன்றைக்கும் செய்வேன். செய்வாரா இல்லைங்களா? அன்னைக்கு செய்த இயேசு இன்றைக்கும் செய்வார். அன்னைக்கு பெலன் கொடுத்த தேவன் இன்றைக்கும் பெலன் கொடுப்பாரு. அன்னைக்கு சமாதானத்தை கொடுத்த தேவன் இன்றைக்கும் சமாதானம் கொடுப்பாரு. இந்த கிதியோனோட வாழ்க்கையில் சோர்வு, ஒரு வெறுமை, ஒரு பயம், பிரச்சனை எல்லாம் இருந்த பொழுது கர்த்தர் கிதியோனிடத்துல வந்தார். வந்து யெகோவா ஷாலோம் என்று சொல்லி அந்த இடத்துல பேர் உனக்கு சமாதானம் அப்படின்னாரு. அல்லேலூயா. அப்படி நம்ம வாழ்க்கையிலையும் கர்த்தர் வந்தார்னா கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், பிரச்சனைகளை மாற்றுகிறவர், நம்மோடு கூட உடன்படிக்கை செய்கிறவர். அந்த மனுஷன் சொன்னார், யெகோவா ஷாலோம் அப்படின்னா சமாதான அர்த்தமா. நான் சோர்ந்து போயிருந்தேன் ஆண்டவரே, நான் திகைத்து போயிருந்தேன், இருக்கிற கொஞ்சம் தானியமாவது நான் எடுத்து சேர்த்து வச்சுக்கிறேன் சாப்பிட்றதுக்கு, அவதையும் எடுத்துகிட்டு போய்டுவாங்க வந்து மீதியான் வந்து அப்படி நினச்சி இருந்த வேலையில் கர்த்தர் கிதியோனோடு பேசி, பயப்படாத, நான் இருக்கிறேன் உன் கூட, உன்னை வச்சு நான் மீதியானரை ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு சொல்லி கிதியோனை பலப்படுத்தது மாத்திரமல்ல, கிதியோனுக்கு சமாதானத்தை கொடுத்த தேவன். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் பயமே வேணாம் இனி. இந்த ஆண்டில் பலன், இந்த ஆண்டில் சமாதானம், இந்த ஆண்டில் ஆசீர்வாதம். அல்லேலூயா. இந்த ஆண்டில் மூணு நல்லா பாருங்க, ரெண்டு இல்லை, ரெண்டு இல்லை, ரெட்டிப்பு இல்லை, மூணு. சொல்லுங்க, ஆண்டவரே நீங்கள் சொல்லிட்டீங்க, பலன் தரேன்ட்டீங்க, பலனை கொடுங்க ஆண்டவரே. சமாதானத்தின் உடன்படிக்கை பண்ணுறேன்ட்டீங்க, பண்ணுங்க ஆண்டவரே. என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்படி இந்த மூன்று வார்த்தை இந்த ஆண்டில் நீங்கள் இதை மறக்கவே கூடாது. நீங்கள் சோர்ந்து போகிறப்ப டக்குன்னு ஆண்டவரே இன்ஸ்டண்ட்டாக பலன் கொடுங்க ஆண்டவரே, கேளுங்க, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அவர் கொடுக்க வல்ல. தேடுங்க, கண்டடைவீங்க, தட்டுங்க, உங்களுக்கு திறப்பார். இந்த ஆண்டில் வாக்குத்தத்தத்தை நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இந்த ஆண்டில் நம்ம ஓட போகிறோம், இந்த ஆண்டில் பிரயாணிக்க போகிறோம்.
ஏன்னா வார்த்தை சொன்னவர் தேவாதி தேவன். அவர் வாக்கு கொடுத்துட்டு போகிறவர்ல, வாக்கை கொடுத்து உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துகிறவர். ஆபிரகாமை அழைத்து நான் உன்னை பெரிய ஜாதியாக்குன்னு சொன்னதோடு விடல, கூடவே இருந்தார். அல்லேலூயா. நம்ம கூட இருக்கிற தேவன் இந்த ஆண்டில் வாக்கு பண்ணிருக்காரு. எந்த இடத்துலையும் நம்மை கர்த்தர் காக்க, நமக்கு சமாதானத்தை கொடுக்க, நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த ஆண்டு இந்த வாக்கத்தை பிடித்து கொள்வோம். இந்த வாக்கத்தை பிடித்து கொண்டு சுடர்களாய் பிரகாசிப்போம். சொல்லுங்கள், எனக்கு டபுள் ப்ரொமோஷனில் ட்ரிபிள் ப்ரொமோஷன் சொல்லுங்கள். ஆண்டவரே, நான் 2 கொடுப்பேன்னு நினச்சி வந்தேன், நீங்கள் வாக்குத்தத்தில் 3 கொடுத்துட்டீங்க. பின்னாடி இவங்க மாட்டி வச்சாங்க, நான் அதை கவனிக்கல ஆண்டவரே. கரெக்டா? கரெக்டுங்களா? நான் கவனிக்கல ஆண்டவரே. இல்லை 3 இருக்கா? ஆமாம், 3 இருக்கு. ஆமென். இந்த ஆண்டில் உங்களுக்கு ட்ரிபிளாக கர்த்தர் கொடுக்க போகிறாரு. ஆமென். உங்களை பலப்படுத்தி, உங்களை தைரியப்படுத்தி, சமாதானப்படுத்தி உங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை நீங்கள் இந்த ஆண்டு முழுதுமாக கையை வச்சு அந்த வார்த்தை மேலே கையை வைங்க. டெய்லி பைபிள்லேயும் கையை வைங்க. அந்த பகுதியை எடுத்து நீங்கள் டெய்லி ஒன் டைம் ஒரு வாட்டியாவது உங்கள் ஜெபத்தில் அந்த பகுதியை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பக்கத்தை திருப்புங்க. எத்தனாவது பக்கம் அது பைபிளில் பக்கம் பாருங்கள். இல்லை கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும். 808ங்களா? எந்த இங்கிலீஷ் தமிழ் வரதில் அப்படி இருக்குது. 686. அந்த பக்கத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பக்கம் இந்த 365 நாள் எடுக்கிறீங்க. அது மேலே கையை வைங்க. சொல்லிட்டீங்க ஆண்டவரே, இப்போ இந்த வார்த்தை நமக்கு தான். என்ன பாருங்கள், நீங்கள் தான் ஜனம், நானும் நீங்கள் தான் ஜனம். இந்த ஆண்டு 25 நமக்கு கொடுத்த வார்த்தை, தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், தமது ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி அவரை ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டில் தடைப்பட்ட காரியங்கள், இழுக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் செய்ய போகிறார். இங்கிருந்து பேச வைக்கிறாருன்னா சும்மா இல்லை, செய்து காண்பிப்பார், செய்து காண்பிப்பார். அல்லேலூயா. இந்த ஆண்டில் உங்களுக்கு செய்ய போகிறாரு. வேலை விஷய வேலையில் இருக்கிறவங்க வேலையில், படிப்பில் இருக்கிறவங்களுக்கு படிப்பில், குடும்ப வாழ்க்கை நடத்துகிற குடும்பத்தில், இன்னும் என்னென்ன இருக்கிறதோ எல்லாற்றையும் கர்த்தர் நம்மை காப்பார். ஆமென். இந்த ஆண்டில் செய்ய போவார். வாக்கத்தை பிடித்து கொண்டு எப்படி ஓடணுமா? இந்த ஆண்டில் நல்ல சுடர்களை போல் ஓடலாம். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டு கிரேட் மிராக்கிள் செய்ய போகிறாரு, பயங்கரமான காரியத்தை செய்ய போகிறாரு. நீங்கள் கர்த்தருக்காய் எழுந்து பிரகாசிங்க. கர்த்தருக்காய் என்ன பண்ணுறீங்க? கர்த்தருக்காய் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறாய் மாறுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே இந்த ஆண்டில் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் செய்ய போகிறாரு. நீங்கள் கர்த்தருக்கு செய்ய போகிறீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து ஷேக் ஹேண்ட் பண்ண போகிறார் இந்த ஆண்டில். அல்லேலூயா. இப்போ ஷேக் ஹேண்ட் பண்ணீங்க முதல்ல 2025இல். இந்த ஆண்டு நீங்கள் கர்த்தருக்கு சூப்பராக ஊழியம் செய்ய போகிறீங்க. சூப்பராக ஆத்தும ஆதாயம் பண்ண போகிறீங்க. சூப்பராக கர்த்தரை நாமத்தை உயர்த்த போகிறீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்க போகிறாரு. அல்லேலூயா. இந்த வசனத்தை பிடித்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமென். உங்கள் கண்ணீரை கர்த்தர் மேலே துடைத்து உங்களுக்கு பலத்தை கொடுத்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க இந்த ஆண்டில் இங்கே இறங்கிட்டார். இறங்கினவர் வாக்கை கொடுத்துட்டாரு. இந்த வாக்கை பிடித்து கொண்டு நீங்கள் இந்த ஆண்டை தொடங்குங்க. இப்பொழுது தொடங்குங்க. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 31இல் எப்படி சாட்சி சொல்கிறீங்கன்னா, நீங்கள் இதை விட இன்னும் வல்லமையாய் இயேசுவுக்கு சாட்சி சொல்லுங்க. அல்லேலூயா. செய்ய போவார். நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தருடைய செய்ய போவார்னு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சத்தம் ஒரு.